Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்திருக்கேங்க. பிகினர்ஸ் கூட இந்த குழம்பை பார்த்து நான் என்னென்ன அளவுகள் போட்டு எப்படி வச்சேனோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக நீங்களுமே உங்கள் வீட்டில் பண்ணலாங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒன்றரை ஸ்பூனுக்கு மல்லி எடுத்துக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் சின்ன சீரகம் எடுத்துருக்கிறேன், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன்
மிளகு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கடாய்க்கு மாற்றிக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு ஆறு ஏழு வத்தலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். முதையே சேர்த்தோம்னா வத்தல் வந்து கொஞ்சம் கருகுறாப்பில் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பாதி வறுத்தா பிறகு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ மூணு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் இல்லைன்னா குழம்பு இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. வாசம் சும்மா ஜம்முன்னு வருது. இதோட ஒரு அரை ஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த ஹீட்லேயேவும் இந்த கசகசா நல்லா வறுபட்டு வந்துடும். இதை நல்லா ஆறுனா பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு நல்லா ஒரு பவுடராக அடித்து எடுத்துக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் சில்லு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் மூணு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்து வந்தால் பிறகு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே அளவு பூண்டுமே நூற்றம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டு மூணு தக்காளி பழத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி பழத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அடித்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு, மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி வதங்கும் போதையும் உப்பு சேர்த்தோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க.
பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சும்மா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு பூண்டு குழம்பு கொஞ்சமாக மேலே மல்லிச்செடி தூவி மட்டும் விட்டால் போதுங்க. சும்மா கம கமன்னு வாசனையோட நம்மளுக்கு பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பூண்டு குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக கேரட்டை வெட்டி அதை அவிச்சு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து இறக்கும் போத கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி இறக்கி அப்படியே சுட சுட சாதத்தில் இந்த குழம்ப ரெண்டு கரண்டி ஊற்றி இந்த கேரட்டு பொரியலை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.